ஏங்க ஏங்க, போனை பார்த்தா காது செவிடாயிரும் போல. காது கேட்காத மாதிரி எப்படி இருக்கான் பாரு.
ஆ, எதுக்கு அடிச்ச?
எவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டே இருக்கேன், உங்களுக்கு காதே கேட்க மாட்டேங்குது.
அதுக்கு அடிச்சுதான் கூப்பிடணுமா? பக்கத்துல வந்து தொட வேண்டியதானே?
ஆமா, தொட்டாலும் அந்த ஆளு திரும்பிடுவாரு. எங்க போனாலும் போனு தான். பாத்ரூம் கூட உடம்பு இருக்காங்க, பாத்ரூம்குள்ள போனாலும் போனு தான். சரி,
என்ன எதுக்கு கூப்பிட்ட இப்போ?
பிள்ளை எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஏட்டி சமையல்லாம் யார் பண்ணுவா? உன் போக்குல போட்டுட்டு போற.
ஏன் இந்த வீட்டில் மருமகன் நான் மட்டும் தான் இருக்கனா? இன்னொருத்தி இருக்கால, அவ பொங்குவா, இல்லைன்னா உங்க அம்மா பொங்குவாங்க. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
அவ்வளவு என்ன முக்கியமான விஷயம்? சாயங்காலம் போல பிள்ளைகளையும் கூட்டிட்டு போக வேண்டியதானே? நாளைக்கு சனி ஞாயிறு லீவு தானே?
சாயங்காலம் பிள்ளைகளை கூட்டிட்டு போவேன். இப்போ நான் போயிட்டு வரேன்.
ஏடி சாயங்காலம் மொத்தமா போக வேண்டியதானே? இப்ப எதுக்கு போறேன்னு சொல்ல?
நான் எதுக்கும் போவேன், உங்களுக்கு என்ன?
போ, எங்கேயும் போய் தொலை.
போய் தொலையா? என்ன போய் தொலைன்னு சொல்றீங்க?
எம்மா உங்க அம்மா வீட்டுக்கு தானே போகணும், போமா தாயே.
துணியெல்லாம் துவைச்சிட்டேன், காயை மட்டும் போட்டுருங்க.
ஏதோ ஒண்ணு பண்ணி தொலைக்க, நீ கிளம்பும் போத. எம்மா போயிட்டாளா? எப்பா என்ன கத்து கத்துறாம ஒரு விஷயத்துக்கு.
நான் கூப்பிடும்போது நிமிந்து கூட பார்க்கல. இப்போ நான் போனதுக்கப்புறம் பார்த்துட்டு இருக்கீங்க வர எப்படா போவேன்னு காத்துட்டு இருந்தீங்களோ?
எம்மா தாயே, எப்படி இருந்தா இப்படிலாம் குத்தம் கண்டுபிடிக்கலாமா? ஆபீஸ்க்கு நேரம் ஆயிட்டுன்னு சொல்லி போறதுக்கு எந்திரிச்சேன்.
அப்படிலாம் இல்லை, நான் எப்போ போய் தொலைவேன்னு பார்த்துருப்பீ, அப்படிதானே?
தள்ளு, 9 மணி ஆகுது, எனக்கு ஆபீஸ்க்கு லேட் ஆயிட்டு நான் போறேன்.
போகிற வழி தானே, என்னையும் கொண்டு விட்டுட்டு போங்க.
நான் வேற ரூட்டு, நீ வேற ரூட்டு.
பரவாயில்ல, என்னையும் கொண்டு விட்டுக்கிட்டு அப்படியே சுற்றி போங்க.
சரி, காலை சுத்தின பாம்பு மாதிரி பின்னாடி வருது, வந்து தொலை.
எவ்வளோ நேரமாக ஒரு வீட்டை போட்டு தொடச்சிட்டு இருக்கேன். 5 நிமிஷத்துல படபடன்னு தொடச்சி போட்டு வர வேண்டாமாக்கும். இல்லத்த ரொம்ப கரையா அழுக்கா இருந்துச்சு, அதான் தேய்ச்சி தேய்ச்சி தொடச்சிட்டு இருக்காங்க, ரொம்ப நேரம் ஆகுது. சீக்கிரம் தொடச்சிட்டு வந்து ஒரு காப்பி போட்டுத்தா. ஆ சரிங்க தா. சகுந்தலாக்கா. ஆ வாலட்சுமி, பார்த்து எவ்வளோ நாள் ஆயிட்டு, நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன்க்கா, நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஆமாம்மா, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கோம். என்ன திடுதிப்புன்னு இந்த பக்கம் வந்த மாதிரி இருக்கு? மொத மொத வயல்ல நாற்று நட போறோமா, அதனால தான் சாந்தியை கூட்டிட்டு போலான்னு வந்தேன். வருஷம் வருஷம் அவ கையில தானே நட்டுவோம், நல்லா செழிப்பா இருக்கும். அதனால தான் இந்த வருஷமும் கூட்டிட்டு போலான்னு வந்தேன். ஏ லட்சுமி, சொல்லுறேன்னு தப்பா நினச்சிக்கிடாத. நல்ல விஷயத்துக்கு கூப்பிடுற, அவளை போய் கூப்பிடுற. அவ நட்டினா அந்த வயல் விளங்குமா? திரும்ப தழுத்து வருமா? மொத ஏக்கா அப்படி சொல்லாது, அந்த பொண்ணு மனசு என்ன கஷ்டப்படும் நீங்க நினச்சி பார்த்தீங்களா? ஏட்டி உன் பயிர் நல்லா விளைஞ்சு வரணும்னு ஒரு நல்ல இடத்துல தானே சொல்றேன். அவளுக்கே ஒரு புழு பூச்சி கூட ஒன்றும் தங்கலை வயிற்றுல. பின்ன எப்படி நீ அவளை போய் கூப்பிடுற? அவள் வந்ததுலேருந்து 10 வருஷமா மொதல் நாத்து அவள் தான் எனக்கு நட்டி தரா. விளைச்சல் எவ்வளோ அமோகமாக இருக்கு தெரியுமா? உங்களுக்கே தெரியும் 10 வருஷமா எப்படி நல்ல விளைச்சல் இருக்குன்னு. அதுக்கு முன்னாடி கூட அவ்வளோவா இல்லை, இப்போ நல்லா இருக்கும். நாங்கள் சும்மா அவளை குறை சொல்லாதீங்கக்கா, பாவம் அனுப்பிச்சு விடுங்க. என்னமோ நான் சொல்லி கேட்கல. சரி என்னன்னு போங்க, நீனே கூட்டிட்டு போ. சாந்தி. ஆ அம்மா. ம் ஊரில் உள்ள எல்லாத்தையும் அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டே நடிப்பாந்தால. 10 மணிக்கா நாற்று நட்டுறமா? எப்பவும் முத நாற்று நீ தானே நட்டி தருவ, இந்த வாட்டி வந்துடுறேனே. ஆ சரிம்மா, இந்த குளிச்சுட்டு வரேனம்மா. ஆ சரிம்மா, கொஞ்சம் 10 மணிக்கு முன்னாடியே வந்துடுறேனம்மா. முத நாற்று நீ தானே நட்டணும். நான் போயிட்டு வரேன். போயிட்டு வரேன்க்கா. ஆ சரி லட்சுமி, போயிட்டு வா. எத்தே குளிச்சுட்டு போயிட்டு வரட்டா? நீ கிழிச்சிட்டு போ, கிழிக்காம போய். முத வீடெல்லாம் நல்லா தொடச்சிட்டு எனக்கு காப்பி போட்டு தந்துட்டு எங்கேயும் போ. ஆ சரிங்க தா. ம் சரிங்க சரிங்க வந்துட்டான். என்னக்கா வாரத்துக்கு ஒரு திருப்பு தான் சந்தை வருது, ஒரு நல்ல காய்கறியாக கொண்டு வந்தானே, இப்படி அழுகி போனதெல்லாம் கொண்டு வந்திருக்கிய? அழுகி போனதை வச்சிருக்காங்களா? யார் அழுகி போனதை வச்சிருக்கா? அவன் கண்ணு என்ன நொல்லையா?
இல்லக்கா, காய்கறி ஒன்றும் அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி இல்லையே.
அந்த அளவுக்கு இல்லைல்ல, பின்ன எதுக்கு இங்கேயே நின்று கிண்டிக்கிட்டு இருக்க? வேற கடையை பார்த்து போ.
என்னக்கா பொசுக்குன்னு சண்டைக்கு வரியே? உண்மையை தானே சொன்னேன்.
நீ உண்மையும் சொல்ல வேண்டாம், பொய்யும் சொல்ல வேண்டாம், உன் வேலையை பார்த்துட்டு போ.
சரிக்கா, நீங்கள் ரொம்ப கோவமா இருக்கியே, நான் வேற கடைக்கு போய் வாங்கிக்கிறேன்.
வந்துட்டா இவளா காய்கறி வாங்க வராள், எதுக்கு வரா சந்தைக்கு? வார வாரம் வந்துருதா. காய்கறி சொத்தை அது சொத்தை இது சொத்தை நாலஞ்சு அள்ளிட்டும் போயிடுறான். காய்கறியில இவ வாங்காம போறதுதான் நல்லது. இவ வாங்கினா பாதியை சொத்த சொத்தை அள்ளிக்கிட்டே போயிடுவான்.
என்ன என்ன அரிசிலாம் இருக்குதுண்ணே?
பொன்னி அரிசி இருக்குக்கா, 5 இருக்கு. உங்களுக்கு எது வேணும்?
பொன்னி அரிசியில் ஒரு 5 கிலோ போடுப்பா. பேச்சி. ஐயோ இவளா வெறும் கால் முட்டியே எதுக்கு இங்கே வந்தான் தெரியலையே. என்ன பேச்சி கூட்டனை திரும்பிட்டு டக்குன்னு திரும்பிட்டான்? இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, அரிசி அளந்து போட சொன்னா அதான் கரெக்டாக போடுறாவலான்னு திரும்பி பார்த்தேன். சந்தைக்கு இப்போ தான் வந்தீங்களோ? ஆமாக்கா, நீங்கள் இப்போ தான் வந்தீங்களா? நான் அப்போவே வந்துட்டேன். காய் ஒன்றும் வாங்கின மாதிரி இல்லை, அப்போவே வந்துட்டேன்னு சொல்றியே. சும்மா ஒரு கடையில் பார்த்துட்டு வந்தேன், காய் ஒன்றும் நல்லாவே இல்லை, வெறும் சொத்தை, அதனால தான் வாங்காமே வந்துட்டேன். உன்ட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு பார்த்தா பார்த்துக்கோ. அந்த சகுந்தலா உன் மவளை என்ன குடும்பப்படுத்துறா தெரியுமா? கண்ணில் காண உடம்புக்கா, பார்த்தாடலாம் அந்த பிள்ளையை கரிச்சி கரிச்சி தான் கொட்டுறா, குழந்தைல குழந்தைலன்னு. நீ உன் மகளை ஒரு மாதம் உன் வீட்டில் கூட்டிக் கொண்டு வையேன். அதுக்கு என்ன செய்ய முடியும்? அவங்க கிட்ட போய் சண்டையாக போட முடியும்? நம்ம பொண்ணு அப்படி தானே இருக்கா, அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுது, வேற என்ன செய்ய? என் மகளை எப்படி ஒரு மாதம் விடுவாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் விடுவாங்க. உனக்கு உரிமை இருக்குல்ல, சண்டை போட்டு உன் மகளை கூட்டிட்டு வா. ஒரு மருமகனையும் இங்கே கொண்டு ஒரு மாதம் வை, அப்படியாவது குழந்தை குழந்தை உண்டாகுதான்னு பார்ப்போம். எதுக்கு சும்மா சண்டையை போட்டுக்கிட்டு? அதுக்கு அவ தலைவிதி என்னமோ அதுபடி நடக்கும். நீ இப்படியே விட்டுக்கிட்டே இருக்க போய் தான் உன் மவளை அவ கண்ணில் காண விட மாட்டா, ஒரே காராட்டமாக தான் இருக்குது. போய் சண்டையை போட்டு உன் மவளை கூட்டிட்டு வா. ஆ சரிக்கா பார்ப்போம். என்ன பார்ப்போம்னு சொல்லிட்டு திரும்பிட்டா? சண்டை போட்டால் தானே நம்மளுக்கு பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும்.
அரிசி மட்டும் போதுமாக்கா?
உளுந்தும் இட்லி அரிசியும் ஒவ்வொரு கிலோ போடுங்க. ஏ பேச்சி, ஏ என்னம்மா சந்தையில் ஒழுங்கா ஏதாச்சும் வாங்க ஒரு சும்மா நொய்யி நொய்யி நொய்யின்ட்டு. ஓ மாவா நல்லதுக்கு தானே சொன்னேன், அவளுக்கு குழந்தை பிறக்கட்டும்னு. ஏம்மா அவளுக்கு ஒன்றுமே பிறக்கலனாலும் பரவாயில்லம்மா, சண்டைலாம் நம்மளுக்கு போடுறது காவில நீ மதப்போ. வந்துட்டாள் நல்லா சண்டையை மூட்டி விட்டுட்டு குளிர் கயிறதுக்கு. பாட்டி ஒரு கிலோ தக்காளி மட்டும் போடுங்க.
என் காய் தான் சொத்த காய்கறின்னு சொன்னாலா, பின்ன எந்த மூஞ்சி வச்சுட்டு இங்க வந்து கேட்க? இப்ப போல தக்காளி தூக்கி மூஞ்சிலே அடிச்சு நசுக்கி விட்டுரும் பார்த்துக்கோ. எங்க இருந்தா வரலாம், இன்னும் அடுத்த வாரம் சந்தைக்கு வா, மூஞ்சி பிடிச்சி உரசி விடுறேன். பார்வதி அக்கா. ஆ சொல்லுமா. நம்ம வீட்டில் தான் கேஸ் அடுப்பு இருக்குல்ல, நீங்கள் எதுக்கு கஷ்டப்பட்டு இப்படி விறகு அடுப்புல சோறு பண்ணிட்டு இருக்கீங்க? நம்ம மாமியாருக்கு இதில் சாப்பாடு பொங்கினாதாம்மா பிடிக்கும். ஆமா, அவி எந்த காலத்தில் இருக்காங்க, இப்போ யார் விறகு அடுப்புல சாப்பாடு பொங்குறா? உங்களுக்கு கஷ்டமா இருந்தால் வேணா சொல்லுங்கக்கா, நான் வேணா வேற சாப்பாடு ஆர்டர் போடுறேன். எனது சாப்பாடு ஃபோனில் ஆர்டர் பண்ண போறியா? உங்கள் மாமியார் இன்னைக்கு வச்சதை நாளைக்கு சாப்பிடவே சாப்பிடாது, நீ இப்படி ஃபோனில் ஆர்டர் பண்ண போறேன்னு சொல்கிற? அதெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான்க்கா கிடைக்கும். இப்போ நம்ம ஆர்டர் பண்ணால் அப்போவே செஞ்சு கொண்டு வந்துருவாங்க. கேஸ் அடுப்பில் பொங்குறதையே அத்தை சாப்பிட மாட்டாங்க, பின்ன எப்படிமா இதை சாப்பிடுவாங்க? வேண்டாம் வேண்டாம், நானே பொங்கிக்கிறேன். கல்யாணம் ஆகி ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ளேயே கழுத்தில் இருக்கிற தாலி எங்கம்மா?
அதுவாக்கா ரொம்ப அரிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னு கலத்தி அங்கே கண்ணாடி முன்னாடி தொங்க விட்டு வந்திருக்கேன்.
அட கடவுளே, தாலியை கழட்டி தொங்க விட்டியா? வா முதல்ல, எங்க கழட்டி இப்போ தொங்க விட்டான்னு சொல்லு, கழுத்துல போடு, இப்பெல்லாம் இருக்கக்கூடாது. தாலியெல்லாம் கலத்தக்கூடாதுமா, புருஷனுக்கு ஏதாவது ஆயிரும்.
ஐயோ, இதெல்லாம் உங்களுக்கு யார் சொன்னா? அப்படிலாம் ஒன்றும் ஆகாது. நம்ம அத்தை தான் சொல்லியிருக்காங்க, தாலியெல்லாம் கழட்டி கூட வைக்கவே கூடாதுன்னு. உடனே மஞ்சள் கயிறு போட்டாவது ஒரு தாலியை கட்டிக்கிடணும்னு. அவங்கெல்லாம் பழைய ஆளுக்கு அந்த பஞ்சாங்கத்தை பாடிக்கிட்டு தான் இருப்பாங்க. நீ அதை போய் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. நான் என்ன கழட்டி தான் வச்சிருக்கேன். என் வீட்டுக்காருக்கு என்னாச்சு? நல்லா தானே ஆஃபீஸ் போயிருக்காங்க. நீ சிட்டிலேருந்து வந்ததுனால இதெல்லாம் உனக்கு ஒன்றும் தெரியலம்மா. ஆனால் இப்படிலாம் வைக்கக்கூடாது, போய் போட்டுட்டு வாமா. இதெல்லாம் தப்பு. ஒரு தாலியை கழட்டி இப்படி தொங்க விட்டு வந்திருக்கியே. இதுல என்னக்கா இருக்கு? தாலிங்கிறது ஒரு அடையாளம், நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இப்படிலாம் பேசாதம்மா, வா நீ மொத. அக்கா விடுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. போ போ, எங்கே வச்சிருமோத என்கிட்ட சொல்லு.